ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த சேனல் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா 7th first time science book back question பார்க்க போகிறோம். MHC படிக்கக்கூடியவங்க புக் பேக் கொஷின் மேக்ஸிமம் பார்த்துங்க, பார்க்காம போயிடாதீங்க. வாங்க பார்க்கலாம். எல்லாமே வீடியோ நம்ம போட்டிருக்கிறோம். 6th வரைக்கும் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு 7th start பண்ணிக்கிறீங்க. உங்களுக்கு 10th வரைக்கும் புக் பேக் கொஷின் எல்லாமே கம்ப்ளீட் பண்ணிடுவோங்க. பின்வருவனவற்றில் எது வழி அளவுங்க? பரப்புங்கிறத பின்வருவனவற்றில் எது வழி அளவுனா பரப்புங்க. நெக்ஸ்ட் கொஷின் பாருங்கள். பின்வருவனவற்றில் எது சரினா 1 லிட்டர் ஈக்குவல் டு 1000 cc. ஓகேங்களா? அடர்த்தியோட எஸ்ஐ அலகு என்னென்னா கிலோகிராம் பர் மீட்டர் கியூப்புங்க. நெக்ஸ்ட் கொஷின் பாருங்கள். சமநிறையுள்ள இரு கோளங்களின் கன அளவு விகிதம் 2:1 எனில் அதோட அடர்த்தியின் விகிதம் என்னென்னா 1:2ங்க. அப்படியே இன்டர்சேஞ்ச் பண்ணிக்கிறோம். ஓகேங்களா? ஒளியாண்டு என்பது எதன் அலகுங்க? ஒளியாண்டுங்கிறது வந்து தொலைவோட அலகு. ஓகேங்களா? அடுத்த கொஷின் பாருங்கள். ஒழுங்கற்ற வடிவமுள்ள பொருட்களின் பருமனை அளக்க டேஸ் விதி பயன்படுத்தப்படுகிறதுங்க. ஆர்கிமிடிஸ். ஓகேங்களா? அடுத்தது ஒரு கனமீட்டர் என்பது டேஸ் கன சென்டிமீட்டருங்க. 100 கன சென்டிமீட்டர். ஓகேங்களா? பாதரசத்தோட அடர்த்தி எவ்வளோங்க? 13,600 கிலோகிராம் பர் மீட்டர் கியூப்புங்க. அடுத்து ஒரு வானியல் அலகுங்கிறது மிக முக்கியமான கொஷினுங்க. 1.496 × 10⁻¹ மீட்டருங்க. நெக்ஸ்ட் கொஷின் பாருங்கள். ஒரு இலையின் பரப்பை டேஸ் பயன்படுத்தி கணக்கிடலாமுங்க. வரைபட முறை. ஓகேங்களா? ஒரு இலையோட பரப்பை எதை பயன்படுத்தலாங்கன்னா வரைபட முறையே. ஓகேங்களா? இதை பாருங்க. பின்வருவற்றில் சரியான வரிசையில் அமைப்பு சொல்லிக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் என்ன வருதுன்னா 10 cc, அடுத்து 100 cc, அடுத்து 1 லிட்டர், 10 லிட்டர். ஓகேங்களா? அடுத்து கீழே இருக்கிற தாமிரம், அலுமினியம், தங்கம், இரும்பு. இதை வந்து வரிசைப்படி எழுதுனா ஃபர்ஸ்ட் அலுமினியம், அடுத்து இரும்பு, அதுக்கப்புறம் தாமிரம், அப்புறம் தங்கம். ஓகேங்களா? அடுத்து இங்கே பாருங்க, பரப்பு வந்து மீட்டர் ஸ்கொயர்டு எழுதணும்னா கன அளவு வந்து மீட்டர் கியூப்னு எழுது. ஓகேங்களா? திரவம் வந்து லிட்டர்னா திடப்பொருள் என்னங்க? கிலோகிராம். நீர் மண்ணெண்ணெய்னா இரும்பு, அலுமினியம். ஓகே, இதெல்லாம் சிம்பிள் தான். பொறுத்துக்க பார்த்துக்கங்க, பொறுத்துக்க ரொம்ப இம்பார்ட்டன்ட். பரப்பு வந்து எதை, பரப்புங்கிறது என்ன? மீட்டர் ஸ்கொயர்டு. அதெல்லாம் ஸ்கொயரில் எக்ஸ்பிளைன் பண்ணுவீங்களா? தொலைவுங்கிறது என்னங்க? தொலைவுங்கிறது ஒளியாண்டு. ஓகேங்களா? ஒளியாண்டு தொலைவு. ஓகே, நெக்ஸ்ட் பாருங்கள், அடர்த்தி. அடர்த்தினே என்ன? கிலோகிராம் பர் மீட்டர் கியூப் அளவு. ஓகேங்களா? அதோட அளவு அலகு. கன அளவோட அலகு என்னங்க? Metre cube. அடுத்து நிறையோட அலகு என்னங்க? கிலோகிராம். ஓகேங்களா? இது எல்லாத்துக்கும் தெரியும், நிறையோட அலகு கிலோகிராம். பரப்புங்கிறது என்னங்க? தள வடிவ பொருள். ஓகேங்களா? நிலம்ங்கிறது என்ன? கயறு. ஓகேங்களா? கயிறுங்கிறத கயிறுன்னு இருக்குது. அடர்த்திங்கிறது என்னங்க? கிலோ கிராம் பர் மீட்டர் கியூப்புங்க. அடுத்து கன அளவுங்கிறது என்னங்க? அளவீடு முகவை. அடுத்து நிறைங்கிறது என்னங்க? பொருளின் அளவு. ஓகேங்களா? இந்த லெசனில் இவ்வளோதாங்க. நெக்ஸ்ட் லெசனில் இம்பார்ட்டன்ட் பார்க்கலாம் வாங்க.
நெக்ஸ்ட் லெசன் நேம் என்னங்க? விசையும் இயக்கமும். ஓகேங்களா? இந்த கொஷின் புக் பேக் கொஷின் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொஷின் பாருங்கள். ஒரு பொருளானது ஆர் ஆரம் கொண்ட வட்டப்பாதையில் இயங்குகிறது. பாதி வட்டம் கடந்த பின் அப்பொருளின் இடப்பெயர்ச்சி 2R. ஓகேங்களா? அடுத்த கொஷின் பாருங்கள். கீழே கொடுக்கப்பட்டிருக்கும் திசைவேகம் கால வரைபடத்திலிருந்து அப்பொருளானது சீரான இயக்கத்தில் உள்ளது. ஓகேங்களா? சீரான இயக்கத்தில் உள்ள போது திசைவேகம் கால வரைபடத்திலிருந்து அப்பொருளானது சீரான இயக்கத்தில் உள்ளது. இந்த டயக்ராம் பாறையெல்லாம் கேட்க சான்ஸ் இல்லைங்க. அடுத்த பாருங்க, இரு இடங்களுக்கு இடையே உள்ள மிக குறைந்த நேர்கோட்டு பாதை என்னங்க? இடப்பெயர்ச்சி எனப்படும். ஓகேங்களா? திசைவேகம் மாறும் வீதம் முடுக்கம் சொல்லுவீங்க. திசைவேகம் மாறும் வீதம் என்னன்னா முடுக்கம்ங்க. ஒரு பொருளின் திசைவேகமானது காலத்தினை பொறுத்து அதிகரித்தால் அப்பொருள் டேஸ் முடுக்கத்தினை பெற்று இருக்குங்க, நேர் முடுக்கத்தினை பெற்று இருக்கும். ஓகேங்களா? வேகம் காலம் வரைபடத்தின் சாய்வு டேஸ் மதிப்பினை தருகிறதுங்க, நேர் விகித மதிப்பை தரும். ஓகேங்களா? வேகம் காலம் வரைபடத்தின் சாய்வு வந்து நேர் விகித மதிப்பை தரும். ஓகேங்களா? அடுத்து டேஸ் சமநிலையின் ஈர்ப்பு மையத்தின் நிலை மாறுபடுவதில்லை, நடுநிலை. ஓகேங்களா? நடுநிலை வந்து சமநிலையின் ஈர்ப்பு மையத்தின் நிலை மாறுபடுவதில்லை. ஓகேங்களா? இடப்பெயர்ச்சி என்னங்க? மீட்டர். ஓகேங்களா? வெற்றிடத்தின் ஒளியின் திசைவேகம் என்னங்க? சீரான திசைவேகம். அடுத்து கப்பலின் வேகம் என்கிறது என்னங்க? நாட். அடுத்தது ஒழுங்கான பொருளின் ஈர்ப்பு மையம்ங்கிறது என்னங்க? வடிவியல் மையம். அடுத்தது சமநிலைங்கிறது என்னங்க? அகலமான பரப்பு. நெக்ஸ்ட் பார்க்கலாம் வாங்க. நெக்ஸ்ட் லெசன், இந்த லெசனில் அவ்வளோதாங்க. நெக்ஸ்ட் லெசன் என்ன லெசன் பார்க்கலாம் வாங்க. நெக்ஸ்ட் லெசன் நம்மை சுற்றியுள்ள பருப்பொருள். ஓகேங்களா? இதில் என்னென்ன கொஷின் இருக்குதுன்னு சொல்லி பார்த்துடலாம் வாங்க. புக் பேக் கொஷின் நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு புக் பேக் கொஷின் எல்லாத்தையும் பார்த்துருங்க, பார்க்காம போயிடாதீங்க. கீழ்கண்டவற்றில் உலோகம் எது? இரும்புங்கிறது தான் எல்லாம் தெரியும், மித்தது எல்லாமே ஒரு இது. ஆக்சிஜன், ஹைட்ரஜன், சல்ஃபர் ஆகியவை கீழ்கண்டவற்றில் எதற்கு உதாரணம்? அலோகத்துக்கு. ஓகேங்களா? அடுத்தது மேலே பார்க்கலாம் வாங்க. மேலே 3 கொஷின் இருக்குது. கீழ்காண்பவற்றில் ஒரு தனிமம் மற்றும் சேர்மத்தின் மூலக்கூறை எந்த விகிதத்தில் குறிக்கலாம்? வேதியியல் வாய்ப்பாட்டில் தானே குறிப்பீங்க. இது பேசிக்கான கொஷின். அறை வெப்பநிலையில் திரவமாக உள்ள உலோகம் எதுங்க? பாதரசம். ஓகேங்களா? எப்பொழுதுமே பளபளப்பான வளையக்கூடிய ஒளிரும் தன்மையுள்ள தனிமம் எதுங்க? உலோகம். அடுத்த பருப்பொருளின் மிகச்சிறிய துகள் என்னங்க? அணு. பருப்பொருளோட மிகச்சிறிய துகள்னா அணுங்க. ஒரு கார்பன் அணு 2 ஆக்சிஜன் அணுக்கள் கொண்ட சேர்மம் கார்பன் டை ஆக்சைடு. ஒரு கார்பன் அணு 2 ஆக்சிஜன் அணுக்கள் கொண்ட சேர்மம் என்னன்னா கார்பன் டை ஆக்சைடுங்க. அடுத்த டேஸ் மின்சாரத்தை கடத்தும் ஒரே ஒரு அலோகம் என்னன்னா கிரைப்பைட்டுங்க. அடுத்த பாருங்க, தனிமங்கள் டேஸ் வகையான அணுக்களால் உருவாக்கப்படுகிறன. ஒரே வகையான அணுக்களால் உருவாக்கப்படுங்க. டேஸ் தனிமம் லத்தீன் அல்லது கிரேக்க பெயரிலிருந்து பெறப்பட்டன குறியீடுகள். ஓகேங்களா? இதுவரை கண்டறியப்பட்ட தனிமங்கள் எண்ணிக்கை எவ்வளோங்க? 118. ஓகேங்களா?
தனிமங்கள் தூய பொருட்களின் டேஸ் வடிவங்க, எளிமையான வடிவம். அடுத்து தனிமங்களின் பெயரை எழுதும் போது முதல் எழுத்தை எப்பொழுதும் எந்த எழுத்தால் எழுதுவீங்க? பெரிய எழுத்தால் எழுதணும். ஓகேங்களா? 3 அணுக்களுக்கு மேலாக உள்ள மூலக்கூறை டேஸ் மூலக்கூறுகள் என்று அழைக்கப்படுங்க. பல அணு மூலக்கூறுன்னு சொல்லி சொல்லுவோம். ஓகேங்களா? 3 அணுக்களுக்கு மேலாக உள்ள மூலக்கூறை பல அணு மூலக்கூறுன்னு சொல்லுவா. அடுத்து தனிமங்கள் பெயரை எழுதும்போது முதல் எழுத்தை எப்போதும் என்னங்க பெரிய லெட்டரில் தான் எழுதுவீங்க. ஓகேங்களா? அடுத்தது இங்கே ஒரு கொஷின் இருக்குது பாருங்க. டேஸ் வளிமண்டலத்தில் அதிக அளவு காணப்படும் வாயு நைட்ரஜன் தான் வளிமண்டலத்தில் அதிகமாக இருக்குன்னு சொல்லி எல்லாத்துக்கும் தெரியும். வாங்க அடுத்த கொஷின் ட்ரூ ஆர் ஃபால்ஸ் பார்க்க தேவையில்லைங்க. அணு அமைப்பில் கொஷின் இருக்குங்க, இதையும் பார்த்துக்கங்க. இது கெமிஸ்ட்ரி நம்ம புக் பேக் கொஷின்லேருந்து வர சான்ஸ் இருக்குங்க. பருப்பொருளின் அடிப்படை அலகு என்னங்க? அணு. பருப்பொருளோட அடிப்படை அலகு என்னங்க? அணு. ஓகேங்களா? அணுக்கருவை சுற்றி வரும் அடிப்படை அணு துகள்கள் டேஸுங்க எலக்ட்ரான். ஓகேங்களா? அணுக்கருவை சுற்றி வரும் அடிப்படை அணு துகள்கள் என்னன்னா எலக்ட்ரான்ங்க. டேஸ் நேர்மின் சுமையுடையதுங்க புரோட்டான். புரோட்டான்ங்கிறத நேர்மின் சுமையுடையது. ஓகேங்களா? ஒரு அணுவில் அணு எண் எப்போதும் டேஸ் ஆகும், புரோட்டானின் எண்ணிக்கை. ஓகேங்களா? அடுத்த கொஷின் பாருங்க. நியூக்ளியான் என்பது டேஸ் கொண்டதுங்க. புரோட்டான் மற்றும் நியூட்ரானை கொண்டது தான் நியூக்ளியான். நியூக்ளியான்னா என்னங்க? புரோட்டான் மற்றும் நியூட்ரானை கொண்டது தான் நியூக்ளியான். ஓகேங்களா? ஒரு அணுவில் காணப்படும் மிகச்சிறிய துகள்கள் என்னங்க? Proton, neutron, electron. ஒரு அணுவில் காணப்படும் மிகச்சிறிய துகள் என்னன்னா புரோட்டான், நியூட்ரான், எலக்ட்ரான். ஓகேங்களா? அணுவில் உட்கருவில் டேஸ் மற்றும் டேஸ் இருக்கும். புரோட்டான் மற்றும் அணுக்கருவோட உட்கருவில் என்ன இருக்கு? Proton, neutron. ஓகேங்களா? அடுத்து பாருங்க, அணுவின் உட்கருவை டேஸ் சுற்றி வரும், எலக்ட்ரான் தான் சுற்றி வரும். ஓகேங்களா? அடுத்து பாருங்க, கார்பனின் இணைதிறன் 4 மற்றும் ஹைட்ரஜன் இணைதிறன் 1 ஆகும் எனில் மீத்தேனின் மூலக்கூறு வாய்ப்பாடு என்னங்க? CH4. ஓகேங்களா? இது எல்லாரும் போட்டுவீங்க. மெக்னீசியம் அணுவில் வெளிவட்ட பாதையானது 2 எலக்ட்ரான் கொண்டிருக்கிறது எனில் மெக்னீசியம் அணுவின் இணைதிறன் என்னங்க? 2. வெளியே சுற்றி இருக்கிற எலக்ட்ரான் எவ்வளவோ அதுதான் அதோட இணைதிறன் 2. ஓகேங்களா? அடுத்து பாருங்க, இணைதிறன். இணைதிறன்னா என்னங்க? வெளிவட்ட பாதையில் காணப்படும் எலக்ட்ரான் தான். இப்போ தான் நான் சொன்னேன், வெளிவட்ட பாதையில் சுற்றும் எலக்ட்ரான் தான் இணைதிறன் சொன்ன அதை தான் கொடுத்துருக்குறாங்க. மின்சுமையற்ற துகள்னா என்னங்க? நியூட்ரான். ஓகேங்களா? நியூட்ரான் வந்து மின்சுமை ப்ளஸ்ஸும் மைனஸுங்கிறது எதுவுமே கிடையாது, அதனால நியூட்ரான். அடுத்து மூணாவது இரும்பு. இரும்போட வேதி வாய்ப்பாடு என்னங்க? எஃப்இம்பிங்களா. அடுத்து ஹைட்ரஜன். ஹைட்ரஜன்னா என்னங்க? ஒரு இணைதிறன். அதுக்கப்புறம் நேர்மின் சுமை கொண்ட துகள் எப்படிங்க இருக்குது? புரோட்டானை தானே நேர்மின் சுமை கொண்ட துகள்னு சொல்லி சொல்லுவோம். அவ்வளோதாங்க. அடுத்த லெசன் பார்க்கலாம் வாங்க. அடுத்த லெசன் நேம் என்ன? நீங்கள் புக் பேக் கொஷின் மஸ்ட்டு பார்த்துட்டு போயிருங்க. தாவரங்கள் இனப்பெருக்கம் மற்றும் மாற்றுருக்கள் பற்றி பார்க்க போகிறோம் வாங்க. மகரந்த சேர்க்கை, தன் மகரந்த சேர்க்கை, அயல் மகரந்த சேர்க்கை இதெல்லாம் தான் இதில் வருங்க. இலைகளின் மூலம் உடல் வழி இனப்பெருக்கம் நடத்துவது என்னங்க? பிரையோபில்லம். இலைகள் மூலம் உடல் வழி இனப்பெருக்கம் நடத்துவது எதுனா பிரையோபில்லம். ஓகேங்களா? ஈஸ்டின் பாலில்லா இனப்பெருக்க முறை என்னங்க? மொட்டு விடுதல். ஈஸ்டோட பாலில்லா இனப்பெருக்க முறை என்னன்னா மொட்டு விடுதல். ஓகேங்களா? ஒரு தாவரத்தின் இனப்பெருக்க உறுப்புங்கிறது எதுனா மலருங்க. ஒரு தாவரத்தோட இனப்பெருக்க உறுப்புனா மலருங்க. அடுத்து மகரந்த சேர்க்கையாளர் என்பவை எதுங்க? காற்று, பூச்சி, நீர் இவை எல்லாமே மகரந்த சேர்க்கையாளர் தான் சொல்லுவீங்க.
நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, பற்றுவேர்கள் காணப்படும் தாவரம் என்னங்க? வெற்றிலை மிளகு. இந்த ரெண்டுலையுமே பற்றுவேர்கள் காணப்படும். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க, மலரின் ஆண் இனப்பெருக்க உறுப்பு எதுங்க? மகரந்தத்தாள். ஓகேங்களா? டேஸ் என்பது சூலக வட்டத்தின் பருத்த அடியாகும். சூலகம் தான் சூலக வட்டத்தோட பருத்தடி. சூலகம் தான் சூலக வட்டத்தோட பருத்த அடிப்பகுதியாக இருக்குது. ஓகேங்களா? மலரோட ஆண் இனப்பெருக்க உறுப்பு என்னன்னா மகரந்தத்தாள். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, கருவுறுதலுக்கு பின் சூழ் விதையாக மாறுகிறது. ஓகேங்களா? கருவுறுதலுக்கு பின் வந்து சூழ் தான் விதையாக மாறும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, சுவாச வேர்கள் டேஸ் தாவரத்தில் காணப்படுகின்றன. அவிசீனியா தாவரத்தில் காணப்படுங்க. சுவாச வேர்கள் அவிசீனியா தாவரத்தில் காணப்படுகிறது. ஓகேங்களா? அடுத்து வெங்காயம் மற்றும் பூண்டு குமிலம் வகைக்கு எடுத்துக்காட்டு ஆகும். குமிலம்னா என்னங்கன்னா வெங்காயம் மற்றும் பூண்டோட ஒரு வகை தான் குமிலம். ஓகேங்களா? குமிலம் வகைக்கு அது அந்த ரெண்டு எக்ஸாம்பிள். குமிலம் வகைத்துக்கான எக்ஸாம்பிள் என்னன்னு கேட்டாங்கன்னா வெங்காயம் பூண்டு. ஓகேங்களா? ட்ரூ ஆர் ஃபால்ஸ் பார்க்க தேவையில்லைங்க, இதே பார்த்துக்கலாம். பொறுத்துக்க. அல்லிங்கிறது என்னங்க? பூச்சிகளை ஈர்க்கிறது. ஓகேங்களா? பெரணிங்கிறது என்னங்க? ஸ்போர். ஓகேங்களா? பெரணிங்கிறது ஸ்போர். இலை தொழில் தண்டுங்கிறது என்னங்க? சப்பாத்தி கள்ளி. ஓகேங்களா? கொக்கிங்கிறது என்னங்க? பிக்கோனியா. ஓகேங்களா? தரைக்கீழ் ஓடு தண்டுங்கிறது என்னங்க? கிரை சாந்திமம். ஓகேங்களா? இது பொறுத்துக்க பார்த்தீங்க, அல்லினா என்னங்க? பூச்சிகளை ஈர்க்கிறது. பெரணினா என்னங்க? நீங்கள் நம்ம கொஷின் கேட்கும்போது நீங்கள் ஆன்சர் பண்ண பார்க்காம. பெரணினா என்னங்க? ஸ்போர்கள். ஓகேங்களா? அடுத்தது வந்து கொக்கினா என்னன்னு சொல்லி நீங்கள் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த லெசன் பார்த்துடலாம் வாங்க. அடுத்த லெசன் உடல் நலமும் சுகாதாரம். இதோட லெசன் கம்ப்ளீட் ஆக போகுதுங்க. இது கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்குங்க. ஏன்னா இது உங்களுக்கு ஓரளவுக்கு பேசிக்காக எல்லாத்துக்கும் தெரிஞ்ச கொஷினாக தான் இருக்குது. ரவி நல்ல மனநிலையும் உடலையும் பெற்றிருக்கிறான்னா அவனுக்கு அவன் அதையெல்லாம் எது குறிக்கிறதோ அவனோட உடல் நலந்தாங்க. அவன் நல்ல மனநிலையுமே உடலையும் பெற்றிருக்கிறான்னா அவனோட உடல் நலத்தை பற்றி தான் நீங்கள் டிஃபைன் பண்ணுறோம். அதுதான் உடல் நலம். அடுத்து தூக்கம் உடலுக்கு மட்டுமல்ல இதற்கும் நல்லது. மனத்துக்கு மனம் நல்லா இருக்குன்னா அவன் தூங்கி ஒரு மனித 8 மணி நேரம் தூங்கி எழுந்தானா அவனோட எல்லா கஷ்டமும் தீரும்னு சொல்லி சொல்லுவாங்க நிறைய பேர். ஆனால் கண்டிப்பாக அது மாதிரி தாங்க. உங்களுக்கு எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் தூங்கி எழுந்திரிச்சு பாருங்கள், அதெல்லாம் ஒரு மேட்ராகவே தெரியாது. மற்றவங்கிட்ட சொல்கிறத விட நீங்கள் தூங்கி எழுந்திரிக்கும் போது உங்களுக்கு ஒரு புத்துணர்ச்சி கிடைக்குங்க. நம் வாழ்விடம் இவ்வாறு இருக்க வேண்டுங்க, சுத்தமாக. நம் வாழ்விடம் எப்போதுமே சுத்தமாக இருக்க வேண்டும். ஓகேங்களா? புகையிலை மெல்லுவதால் ஏற்படுவது என்னங்க? பற்குழிகள். புகையிலை மெல்லுவதால், புகையிலை எங்கே மெல்லுவீங்க? வாயில தானே. அதனால தான் பற்குழிகள். ஓகேங்களா? முதலுதவி என்பதன் நோக்கம் என்னங்க? வலி நிவாரணம். வலியை போக்குறதுக்காக முதலுதவி கொடுப்போம். ஒரு குறிப்பிட்ட பகுதியில் ஒன்றாக வாழும் மக்களை டேஸ் என அழைக்கிறோம். ஒரு பகுதியில் ஒன்றாக வாழும் மக்களை என்னன்னு சொல்லுவது? சமூகம். ஓகேங்களா? நம் பச்சை நிறத்தில் குப்பைகளோடு இருக்கக்கூடிய பெட்டி நான் யார்? என்னங்க? மக்கும் குப்பை தானுங்க. மக்கும் குப்பை தான் பச்சை நிற குப்பை பெட்டியோட இருக்கு. ஓகேங்களா? கண் உலகினை காண பயன்படும் டேஸாக கருதப்படுகின்றன. இதுக்கு நீங்கள் தான் கமெண்ட் பண்ணுறீங்க, அங்கே ஆன்சரை பார்க்கக்கூடாதுங்க. மயிர்கால்கள் முடியை மென்மையாக வைத்திருக்க டேஸ் உற்பத்தி செய்கின்றன எண்ணெயை. ஓகேங்களா? மயிர்கால்கள் முடியை மென்மையாக வைத்திருக்க எண்ணெயை உற்பத்தி செய்கின்றன. ஓகேங்க. அடுத்து ஓகேங்களா? அடுத்து பாருங்கள், காசநோய் என்பது டேஸ் பாக்டீரியாவால் ஏற்படுகிறதுங்க. மைக்கோ பாக்டீரியா. ஓகேங்களா? மைக்கோ பாக்டீரியா டியூபர்குலோசிஸ். ஓகேங்களா? மைக்ரோ பாக்டீரியா டியூபர்குலோசிஸ்னால தான் காசநோய்ங்கிறது ஒன்று ஏற்படுதுங்க. இந்த உறுதிப்படுத்தல் காரணம் கண்டிப்பாக பார்த்துக்கலாம், அது கேட்க சான்ஸ் இருக்குது. ரேபிஸ்ங்கிறது என்னங்க? ஹைட்ரோபோபியானால ஏற்படுது ரேபிஸ். ஓகேங்க. காலராங்கிறது என்ன? கால் தசை. ஓகேங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, காசநோய் மைக்கோபாக்டீரியம் டியூபர்குலோசிஸ்ன்னு பார்த்தோம், அதுதான். ஓகேங்களா? அடுத்தது நீங்கள் ஹைப்பைட்டிஸ், அதுக்கு என்னன்னா மஞ்சள் நிற சிறுநீர். ஓகேவா? அடுத்து டைபாய்டுங்கிறது என்னங்க? அதுக்கு எந்த பாக்டீரியாவினால ஏற்படுதுங்க? சால்மோனெல்லா. சால் ஞாபகம் வச்சுக்கோங்க, சால்னா சால்மோனெல்லான்னு டக்குன்னு போட்டுருங்க. அடுத்து ஒப்புமை வினா தேவையில்லை. இங்கே கூற்று காரணம் இருக்கும் பாருங்க, அதை பார்த்துக்கோங்க. கீழே தான் ஃபஸ்ட்டு கொஷின் கூற்று காரணம்.